அமெரிக்காவின் வர்த்தக கொள்கையில் பெரும் மாற்றங்களை மேற்கொண்டு வரும் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சமீபத்தில் இந்தியாவுடன் மீண்டும் வர்த்தக பேச்சுவார்த்தை தொடங்க உள்ளதாக அறிவித்திருந்தார். இதன் மூலம் இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக ஒப்பந்தத்தின் மீதான ஒப்பந்தம் குறைக்கப்படலாம் என எதிர்பார்த்த நிலையில் ட்ரம்ப் அப்படியே அந்தர் பல்டி அடித்த சம்பவம் நடந்துள்ளது. கடந்த சில மாதங்களாக உலகளாவிய வர்த்தக கட்டமைப்பை மறுசீரமைக்கும் நோக்கில் ட்ரம்ப் பல்வேறு நாடுகளுக்கு கூடுதல் வரிகளை விதித்து வருகிறார். இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இந்திய பொருட்களுக்கும் இருபத்தைந்து சதவீத வரி விதித்தார். இதன் பிறகு ரஷ்ய எண்ணெய் கொள்முதல் செய்ததற்காக இந்தியா மீது கூடுதலாக இருபத்தைந்து சதவீதம் வரிகளையும் விதித்துள்ளார். இதனால் இந்தியா மீதான மொத்த வரிகள் ஐம்பது சதவீதமாக உயர்ந்துள்ளது. ட்ரம்ப் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் கூடுதல் வரி விதிக்கும் நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டார். russia உக்ரைன் இடையே போர் நடந்து வருவதால் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவது பொருளாதாரத்தை உயர்த்துவதாக கூறி இந்த உத்தரவை அறிவிப்பதாக ட்ரம்ப் அறிவித்தார். இதனை பல நாடுகள் எதிர்த்தாலும் இந்தியாவுக்கு ஆதரவாக சீனா, russia உள்ளிட்ட நாடுகள் பக்கபலமாக இருந்தது. அமெரிக்கா நீண்ட காலமாக சுதந்திர வர்த்தகத்தால் பயனடைந்துள்ளது. ஆனால் இப்போது அது அதிக விலைகளை கோருவதற்கு வரிகளை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறது. இந்தியாவின் மீது ஐம்பது சதவீத வரி விதிப்பது நியாயமற்றது, மோசமானது. அதை சீனா உறுதியாக எதிர்க்கிறது. இப்போது ரஷ்ய அதிபர் VladimirPutin மீது அழுத்தம் கொடுக்கும் உத்தியின் ஒரு பகுதியாக சீனா மற்றும் இந்திய பொருட்களுக்கு நூறு சதவீதம் வரை வரி விதிக்க ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அழுத்தம் கொடுத்து வருகிறாராம். கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பே ட்ரம்ப் இதற்கான கோரிக்கையை வைத்த நிலையில் ட்ரம்ப் மீண்டும் ஐரோப்பாவிற்கு அழுத்தம் கொடுத்துள்ளாராம். ஐரோப்பிய ஒன்றிய தணிக்கை தூதர் டேவிட் ஓ சுலிவன் மற்றும் பிற ஐரோப்பிய அதிகாரிகளுடன் நடத்திய தொலைபேசி உரையாடலின் போது ட்ரம்ப் இந்த கோரிக்கையை முன்வைத்தார் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வர்த்தகம் குறித்து இந்தியாவுக்கு தொடர்ந்து மாறுபட்ட சிக்னல்களை அளித்து வருகிறார். ஒருபுறம் பிரதமர் நரேந்திர மோடியுடன் நட்பு மற்றும் பேச்சுவார்த்தைகள் குறித்து பேசுகிறார். மறுபுறம் இந்தியா மற்றும் சீன பொருட்கள் மீது நூறு சதவீதம் வரி விதிக்க ஐரோப்பிய ஒன்றியத்தை வலியுறுத்துகிறார். இந்தியா மீது நூறு சதவிகிதம் வரி விதிக்க ஐரோப்பிய நாடுகள் மற்றும் ஜி செவன் நாடுகளுக்கு ட்ரம்ப் அழுத்தம் அளிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் உண்மையில் ட்ரம்ப் இந்தியாவுடன் நட்பு பாராட்டுகிறாரா அல்லது எதிர்க்கிறாரா என்பதில் குழப்பம் நிலவுகிறது. இந்தியா கண்டிப்பாக பிரதமர் மோடி ட்ரம்புக்கு காத்திருந்து பதில் கொடுப்பார் என்றும் ட்ரம்ப் இதற்கான பின் விளைவை சந்திப்பார் என்றும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.